பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தரமான ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காரு. இந்த திமுக, தொடப்பக்கட்ட கட்சி, காங்கிரஸ், டிஎம்சி, கம்யூனிஸ்ட்னு ஒரு கட்சியுமே விடாம எல்லாருமே போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காரு. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த திமுக, டிஎம்சி, தொடப்பக்கட்ட கட்சி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்னு இந்த கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் பாராளுமன்றத்துல கேரளால நடந்த இந்த நிலச்சரிவு குறித்து பேசியிருந்தாங்க. அங்க காமனா இந்த எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாருமே சொன்ன ஒரு பாயிண்ட் என்னன்னா, நம்ம நாட்டுல இருக்கிற இந்த பேரிடர்களை கண்காணிக்கும் சிஸ்டம் சரியில்லை, இஸ்ரோ என்ன பண்ணுது, இத மாதிரியான இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரிடர்கள்லாம் நடக்க போகுதுன்னா அதை முன்கூட்டியே இவங்க ஏன் சொல்லல அப்படிங்கிற மாதிரி காய்ச்சி மூச்சுன்னு கத்தியிருந்தாங்க. அவங்க பேசுற இந்த எல்லா விஷயத்தையுமே பொறுமையா உட்கார்ந்து கவனிச்ச நம்முடைய அமித்ஷா அவர்கள் அவங்களுடைய அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுக்கணும், பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு பேசுறதுக்காக எழுந்தாரு. அவர் எழுந்த உடனே என்ன சொன்னாருன்னா, இத பத்திலாம் நான் பேச வேண்டாம் தான் நான் நினைச்சேன், ஆனா எதிர்கட்சிகளுடைய எம்பிக்கள் ரொம்ப மோசமா அவதூறு செய்திகளை பரப்பிட்டே இருக்காங்க, தொடர்ந்து அவதூறுகளா பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க, அவங்க என்ன கட்டாயப்படுத்தினதாலதான் நான் இப்போ இந்த விஷயத்த சொல்றேன்னு என்ன நடந்ததோ, கடந்த நாட்கள்ல என்ன நடந்ததோ அந்த உண்மையை அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. அந்த வீடியோவை போடுற இந்த விஷயத்தை பாருங்களேன்.
देश को early warning, early warning, early warning, early warning बोलते ही गए। अंग्रेजी में जितने भी गंभीर प्रकार के शब्द है अपने भाषण में डालकर इसको बताया गया। मैं सदन के सामने स्पष्टता करना चाहता हूं, तेईस जुलाई को केरल सरकार को अर्ली वार्निंग भारत सरकार की ओर से दे गई दी गई थी। तेईस जुलाई को, सात दिन पहले, फिर चौबीस को गई, फिर पच्चीस को गई, छब्बीस तारीख को मान्यवर ये कहा गया कि बीस सेंटीमीटर से ज्यादा वर्षा होगी, भारी वर्षा होगी, लैंडस्लाइड होने की संभावना है, मड भी रश होकर आ सकता है और लोग इसके अंदर दबकर मर भी सकते हैं। मैं कुछ कहना नहीं चाहता था मान्यवर, मगर भारत सरकार की अर्ली वार्निंग सिस्टम पर सवाल किए गए, इसलिए मैं कहता हूं please listen us, please listen us, मत चिल्लाइए, प्लीज रीड it. जो वार्निंग भेजा है उसको पढ़िए जरा। और इस देश में कई राज्य सरकारें ऐसी हैं जिन्होंने इस प्रकार की वार्निंग का उपयोग कर कर जीरो कैजुअलिटी डिजास्टर मैनेजमेंट किया। मैं ओडिशा राज्य सरकार के लिए भी, उस वक्त हमारी नहीं थी, नवीन बाबू की थी, हमने सात दिन पहले साइक्लोन का अलर्ट भेजा, सिर्फ एक व्यक्ति मारा गया, वो भी गलती से मारा गया। गुजरात सरकार को हमने साइक्लोन का अलर्ट तीन दिन पहले भेजा, एक पशु भी नहीं मरा सर। मगर मैं बड़ी विनम्रता के साथ कहना चाहता हूं कि आप जो घिसे पिटे शब्द यहां लेकर आए हैं और डिमांड ही करते जा रहे हैं, अर्ली वार्निंग सिस्टम है। भारत सरकार ने चौदह के बाद अर्ली वार्निंग सिस्टम के लिए दो हजार करोड़ रुपया खर्च किया है।
அதாவது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எச்சரிக்கையை மாநில அரசுகள் படிக்க வேண்டும். எச்சரிக்கையை நாங்க கொடுத்தோம்னா அந்த எச்சரிக்கையை மாநில அரசுகள் படிக்கணும். கேரளாவில் கடும் மழை பொழிவு இருக்கும் என ஆறு நாட்களுக்கு முன்பே எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது. முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்தும் கேரள அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? பேரிடர் ஏற்படும் என தெரிந்து ஒன்பது தேசிய பேரிடர் மீட்பு குழுவை கேரளாவுக்கு அனுப்பி வைத்தோம். தயவு செய்து மத்திய அரசு கொடுக்கும் எச்சரிக்கையை மாநில அரசுகள் படித்து பார்க்க வேண்டும். எங்கள் பேச்சை கேளுங்கள் என தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம். மழை, வெள்ளம், புயல், வெப்ப அலை என அனைத்துக்கும் மத்திய அரசு எச்சரிக்கை கொடுத்துள்ளது. குஜராத் மாநிலத்திற்கு புயல் எச்சரிக்கை கொடுத்தோம். அங்கு சிறு உயிரிழப்பு கூட ஏற்படவில்லை. இயற்கை பேரிடர் முன்னெச்சரிக்கை அமைப்பு சரியாக செயல்பட்டு வருகிறது. எவ்வித அரசியல் வேறுபாடும் இன்றி கேரளா மாநிலத்திற்கு மத்திய அரசு துணை நிற்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் மாநிலங்களவையில நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது ஆறு நாட்களுக்கு முன்னதாகவே மத்திய அரசு கேரளா அரசிற்கு முன்னெச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இத மாதிரிலாம் இயற்கை சீற்றம் ஏற்பட போகுது, மழை வெள்ளம்லாம் வரப்போகுது, சோ நீங்க உஷாரா இருங்க அப்படிங்கிற மாதிரி முன்கூட்டியே வார்னிங் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒன்பது தேசிய பேரிடர் மீட்பு குழுவை மத்திய அரசு கேரளாவுக்கு அனுப்பியிருக்கு. கேரளாவுக்கு அதுக்கு முன்னாடியே நம்முடைய மத்திய அரசு அனுப்பியிருக்கு. நாங்க தொடர்ந்து எங்க பேச்சை கேளுங்க, இது மாதிரிலாம் நடக்க போகுது, எங்க பேச்சை கேளுங்கன்னா நீங்க தான் எங்க பேச்சை கேட்க மாட்டேன்றீங்க. குஜராத்ல இது மாதிரி நடக்க போகுதுன்னு சொன்னோம், அவங்க பிரிகாஷனா எல்லாத்துக்குமே ரெடியா வச்சிருந்தாங்க, ஒருத்தர் கூட அங்க இறக்கவும் இல்லை. இதே மாதிரி பல இடங்களை நாங்க முன்னெச்சரிக்கை கொடுத்திருக்கோம். எந்த ஒரு கட்சி பாகுபாடும் இன்றி எல்லா மாநிலத்திற்கும் என்னென்ன செய்யணுமோ அதை நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனா நீங்க எங்க பேச்சை கேட்காம இப்ப இது மாதிரி ஆயிருக்குன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. நீங்க எங்க மேல குறை சொல்லக்கூடாது. எங்க பேச்சை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமாவே பேசியிருக்காரு. அமித்ஷா அவர்கள் மட்டும் இல்லாம கர்நாடகாவை சேர்ந்த பாஜக எம்பி திரு தேஜஸ்வி சூர்யா இருக்காரு இல்லையா, அவரும் இதுக்கு மேல ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிருக்காரு. கேரளா கம்யூனிஸ்ட் அரசை தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. உங்களுக்கு சைட்ல ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே புரியும் இந்த கேரளா கம்யூனிஸ்ட் அரசானது எவ்வளவு மோசமான ஆட்சி நடத்திருக்காங்கன்னுட்டு. ஃபர்ஸ்ட் இந்த குட்டி கிளிப்பிங்க பாருங்க.
Issue. In twenty twenty, the Kerala State Disaster Management Authority said, Speaker sir, in twenty twenty, Kerala State Disaster Management Authority advised relocating four thousand families from landslide prone areas in Wayanad. Till today, no action was taken, and the M P representing Wayanad did not even raise this issue till today. Speaker sir, Speaker sir, I also want to ask you a very, very important issue, Speaker sir.
Please माननीय सदस्य कंक्लूड करो।
Speaker sir, I just want to take...
आपका कोई प्रश्न तो पूछ ले आप।
Speaker sir, I have last question.
हाँ।
Speaker sir, in twenty twenty-one, इसके पीछे का कारण मैं बताना चाहता हूं अध्यक्ष जी, twenty twenty one में केरला लेजिस्लेटिव असेंबली में केरला के फॉरेस्ट मिनिस्टर के राजू जी ने ये एडमिट किए कि हम वहां से एनक्रोचमेंट को, इलीगल एनक्रोचमेंट को इसलिए नहीं उठा पा रहे हैं क्योंकि रिलीजियस ऑर्गेनाइजेशन से हमें प्रेशर है।
आप okay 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 okay
Kerala forest minister in the assembly admits that we are unable to remove illegal encroachment because we have pressure from various religious organization.
okay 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 माननीय सदस्य प्लीज प्लीज।
अध्यक्ष जी, मेरा लास्ट में आपके क्वेश्चन अध्यक्ष।
கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கேரளால எவ்வளவு மோசமான ஆட்சியை இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் கொடுத்திருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபதுலயே அந்த வயநாடுல எங்க அந்த நிலச்சரிவு ஏற்படுமோ அங்க இருக்கக்கூடிய நான்காயிரம் குடும்பங்களை நீங்க ரீலோகேட் பண்ணுங்க, அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு அவங்கள அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புல இருந்து கொடுத்திருக்காங்க, வார்னிங் கொடுத்திருக்காங்க. ஆனா கேரளா அரசு அந்த ஒரு விஷயத்த பெருசா எடுத்துக்கவே இல்லை. கேரளா அரசு பெருசா எடுத்துக்கவே இல்லை. அந்த அந்த வயநாடு தொகுதியினுடைய எம்பி இருக்கார் இல்லையா, நம்முடைய பப்புஜி தான், அவரு கூட இந்த ஒரு விஷயத்தை பற்றி பெருசா எதுவும் பேசவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நம்முடைய தேஜஸ்வி சூர்யா சொல்றாரு இல்லையா. அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாரு பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கேரளால இருக்கக்கூடிய அந்த சட்டமன்றத்துல அங்க இருக்கிற அமைச்சர் ராஜு அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இவங்க வார்னிங் கொடுத்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் அங்கிருந்து போக மாட்டேன்றாங்க. அங்க சட்டவிரோதமா நிலத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்காங்க, இல்லீகலா ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ரிலீஜியஸா ஒரே மாதிரி இருக்கிறதுனால, ஒரே கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களா இருக்கிறதுனால அங்க இருக்கிறவங்கள எங்களால அப்புறப்படுத்த முடியல அப்படிங்கிறத அவரு அவங்களுடைய சட்டமன்றத்துல பதிவு செஞ்சிருக்காரு. கேரளால இது நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்திருக்கு. இது எல்லாமே நடந்தது கேரளால. ரெண்டாயிரத்தி இருபதுல வார்னிங் கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த கேரளா கம்யூனிஸ்ட் அரசை சேர்ந்த அமைச்சரே அவருடைய சட்டமன்றத்துல பதிவு செஞ்சிருக்காரு. இவ்வளவு விஷயங்கள் அங்க நடந்திருக்கு. ஆனா இப்ப இது மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டதுக்கு காரணம் பாஜக தான், மத்திய அரசு தான், அவங்க இதை மாதிரி கண்டுக்கவே மாட்டேன்றாங்க, ஏன் அவங்க இது மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்பிக்களும், எதிர்கட்சியில இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாருமே பாஜக மீது பழிய சுமத்துறாங்க. பாத்தீங்களா, கேரளால இருக்கக்கூடிய அரசு, அந்த கம்யூனிஸ்ட் அரசு எவ்வளவு கேவலமா எவ்வளவு மோசமா அவங்களுடைய ஆட்சியை நடத்திருக்காங்கன்னுட்டு மத்திய அரசு அவங்களுடைய கடமையை ரொம்ப சரியா தான் செஞ்சிருக்காங்க. அவங்க என்னென்ன சொல்லணுமோ, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கணுமோ அது எல்லாத்தையுமே அவங்க கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த கேரளா கம்யூனிஸ்ட் அரசு அதை பெருசா எடுத்துக்கல, அவங்க பெருசா எடுத்துக்கவே இல்லை. பாஜக சொல்றதை அவங்க காது கொடுத்து கேட்கவே இல்லை. அதனாலதான் இப்போ வயநாட்டுல இப்பேற்பட்ட ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலையானது ஏற்பட்டிருக்கு. ஆனா பாருங்க, இதுக்கெல்லாம் காரணம் பாஜக தான், மத்திய அரசு தான், மோடி தான், அமித்ஷா தான், ஆர் எஸ் எஸ் தான் சொல்லிட்டு கூச்சமே இல்லாம புழுகிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இன்னொரு நியூஸ் கார்டும் போடுறேன், தயவு செய்து பாருங்களேன். தமிழக மலை மாவட்டங்களையும் எச்சரித்துள்ள இஸ்ரோ. நம்மளுடைய இஸ்ரோ எல்லாத்தையுமே சரியாதான் பண்றாங்க. ஆனா இவங்க பாஜக ஆர் எஸ் எஸ் இந்துத்துவான்னு சொல்லிட்டு பாஜக சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே கேட்காம இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது பாஜக மேல பழி போட்டுட்டு இருக்காங்க. இஸ்ரோ அவங்களுடைய கடமையை ரொம்ப ரொம்ப சரியா தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க தான் பாஜக பேச்சை கேட்கறது கிடையாது. பாஜக என்ன சொன்னாலும் அவங்க கேட்கறதே கிடையாது. இத பாருங்க, தமிழக மலை மாவட்டங்களையும் எச்சரித்துள்ள இஸ்ரோ வயநாடு உள்ளிட்ட நூத்தி நாற்பத்தி ஏழு மாவட்டங்களின் பட்டியலை வெளியிட்டு கடந்த ஆண்டு இஸ்ரோவின் தேசிய தொலைநிலை உணர்தல் மையம் எச்சரிக்கை. போன வருஷமே இத மாதிரி எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ஏழு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. தமிழகத்தின் கோவை, குமரி, நெல்லை, நீலகிரி உள்ளிட்ட ஆறு மாவட்ட மலைப்பகுதிகளில் பல இடங்களில் நிலச்சரிவு அபாயம் மிக்கவை என இஸ்ரோ குறிப்பிட்டுள்ளது. நெல்லை, தென்காசி, தேனி, நீலகிரி மாவட்டங்கள் நிலச்சரிவு ஆபத்து சற்று குறைவாக உள்ளதாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் நிலச்சரிவால் அதிக உயிரிழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. நிலச்சரிவு அபாயம் மிக்க நூத்தி நாற்பத்தி ஏழு மாவட்டங்களில் கோவை மாவட்டம் முப்பத்தி ஆறாவது இடத்திலும் திண்டுக்கல் மாவட்டம் நாற்பத்தி ஓராவது இடத்திலும் உள்ளது. நம்மளுடைய இஸ்ரோ ரொம்ப தெளிவா அவங்க எல்லா விஷயத்தையுமே வகைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த இடங்கள்ல ரொம்ப ஆபத்து இருக்கு, எங்கெங்க உயிரிழப்புகள் அதிகமா இருக்கு, எந்த இடங்கள்ல குறைவான பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத வகைப்படுத்தி ரொம்ப தெளிவாவே இஸ்ரோ போன வருஷமே அவங்க இத மாதிரியான வார்னிங்லாம் கொடுத்திருக்காங்க. ஆனா கேரள அரசு அது கேட்கல. கேரள அரசு பாஜக சொல்ற விஷயத்தை கேட்கல. ஆனா இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இதுக்கெல்லாம் காரணம் பாஜக தான், பாஜக கண்டுக்கவே மாட்டேங்குது, பாஜக காசே கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கூச்சப்படாம பாஜக மீது குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயே பாருங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆறு மாவட்ட மலைப்பகுதிகள்ல ஆபத்து இருக்குன்னு இஸ்ரோ சொல்லியிருக்காங்க, போன வருஷமே சொல்லியிருக்காங்க. ஆனா நமக்கு அந்த விஷயம் தெரியுமா? இப்ப கேரளால வயநாடுல இப்ப ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு அவ்வளவு பேர் இறந்ததுக்கு அப்புறமா தான் இது பெரிய இஷ்யூவா பூம் ஆனதுக்கு அப்புறமா தான் இஸ்ரோ போன வருஷமே வார்னிங் கொடுத்திருக்கு. அதுல தமிழகமும் சேர்ந்திருக்கு, தமிழகத்திலுடைய மாவட்டங்களும் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வருது. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருத்தர், அவர் பேர் மனோ தங்கராஜ் நினைக்கிறேன், அவர் பாத்தீங்கன்னா இந்த சிஸ்டம் சரியில்லைங்க, இத மாதிரி கண்காணிக்கக்கூடிய சிஸ்டம் நம்ம நாட்டுல சரியில்லைங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. பட் நம்முடைய இஸ்ரோவானது போன வருஷமே அதுக்கான வார்னிங்க கொடுத்துட்டாங்க. போன வருஷமே அதுக்கான வார்னிங்கை கொடுத்துட்டாங்க. அதை இவங்க யாருமே காது கொடுத்து கேட்கல. பண்ற தப்புலாம் இவங்க பண்ணிட்டு பழியை தூக்கி பாஜக மேல போடுறாங்க பாருங்க. சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.